அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் இதுவரை இல்லாத மாற்றத்தை அடுத்த 7 நாட்களில் நவம்பர் 12ஆம் தேதி முதல் எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்று பார்க்கும்போது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று சூரியன் ராசியின் அதிபதியான சுக்கிரனை விட்டு விலகுகிறார். சப்தமத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது குரு தைரியத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இதுவரை இல்லாத அளவிற்கு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தைரியத்தில் வக்ரம் பெறும் குருவின் அமைப்பால் சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் எந்தெந்த கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன என்று பார்க்கும்போது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக குருவின் வக்ரம், லாபத்தில் சனியின் வக்ரம், கர்மத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் ராகுவின் பலம், அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனின் ஆட்சி பலம் போன்றவை சாதகமான சூழலை ஏற்படுத்துகிறது. இந்த வேளையில் மிகவும் சாதகமற்ற அமைப்பு என்று சொன்னால் நிச்சயமாக உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து ஜென்மராசியை பார்க்க போகிறார். சுகஸ்தானத்தில் கேது இருப்பதும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இது போன்ற நிகழ்வுகள் அதிரடியாக ஏற்படக்கூடிய வேளையில் சாதகமற்ற சூழலை கூட சந்திரன் துரிதமான மாற்றத்தை சந்திப்பதால் சில நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் மிகவும் அதீதமான நன்மையும் காத்திருக்கும் மகிழ்ச்சியும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியில் வலுவாக வலம் வருகிறார். அது ரிஷபராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடமாக பார்க்கப்படுகிறது. ருணரோக சத்ருஸ்தானத்தில் ராசியின் அதிபதி மிக வலுவாக வலம் வருவதால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இழுபறியாக இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் சிறப்பாக மாற்றி முடிக்க முடியும். இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளை மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான பணிகளை ஒரே கண்ணோட்டத்தோடு அணுகாமல் உங்களது பார்வையில் மட்டும் பார்க்காமல் மற்றவர்களின் கோணத்திலும் மற்றவர்களின் பார்வையிலும் பார்ப்பதால் அதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் முழுமையாக ரிஷபராசிக்காரர்கள் களைவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் இருப்பதால் மாணவர்களின் கல்வியில் ஏற்பட்ட தடைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். புத ஆதித்ய யோகம், புத சுக்கிர யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கக்கூடிய வேளையில் வக்ர நிவர்த்தி பெற்றும் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே மாணவர்களின் கல்வியில் தடையில்லாமல் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் சாதகமாக இந்த தருணத்தில் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உஷ்ண கிரகமான சூரியன் நீச்ச நிவர்த்தி பெற்று சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்க்க போகிறார். ஏற்கனவே சப்தமத்தில் சப்தமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து வலம் வர போகிறாருங்க. சப்தமஸ்தானத்தை இரு கிரகநிலைகள் வலுப்படுத்தும் தருணம் என்பது சற்று எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான மங்களகரமான காரியங்கள் சிறப்பாக கைகூடும் தருணமாகவும் நிச்சயமாக இந்த தருணம் அமைய போகிறது. எனவே சரியாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்தமஸ்தானத்தில் சூரியன் மற்றும் மங்களகாரகரான செவ்வாய் 17ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக இணைந்து வலம் வருவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வருவதோடு பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மங்களகாரகனும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருப்பதால் பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகளை கூட தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. தசாபுத்திகள் பொதுவாக இருப்பின் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதே சமயம் உஷ்ண கிரகம் ஜென்மராசியை பார்ப்பதால் கூடுதல் கவனத்துடன் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லதாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் பல இடங்களில் மாறி வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். தேய்பிறை சந்திரனாக இருப்பதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் அனைத்து வகையான பணிகளிலும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக இந்த வேளையில் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். அதே வேளையில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெற்று திரும்புகிறாருங்க. அவர் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது குடும்பஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல நல்ல நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். இந்த தருணத்தில் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு பல சுபகாரியங்களை தடையில்லாமல் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் மிகப்பெரிய அளவில் எளிதில் வெற்றிகரமாக அமைவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்க போகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. அரசு சார்ந்த பணிகளிலும் சரி, இந்த தருணத்தில் அரசாங்க காரியங்களுக்காக விண்ணப்பித்திருக்கக்கூடிய விஷயங்களிலும் நிறைவான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி லாபத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்பு கிரகமான சனி வக்ரம் பெற்றிருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்படுவதால் இந்த தருணத்தில் மற்றவர்களுக்காக ஜாமீன் கொடுக்கக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் தேவை. நீண்ட நேரம் கண்விழித்து உழைக்கக்கூடிய தருணங்களிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. சரியாக இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதிக நேரம் கண்விழித்து பணிக்காக இருப்பதாக இருந்தாலும் சரி, பொழுதுபோக்குக்காக போனை பார்த்து கொண்டிருப்பதாக இருந்தாலும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ரிஷபராசிக்காரர்கள் அதிகம் கண்விழிப்பதை தவிர்த்து உடல் நலத்திற்கும் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது தங்களுடைய வாழ்வில் உடல் ஆரோக்கியத்தையும் புத்துணர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் ராகு அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் புதிய தொழில் துவங்குதல், தொழில் ரீதியான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளுதல் போன்றவை மிகவும் நன்மை நிறைந்தவையாக அமையும். ரகசியமான செயல்பாடுகளும் நுட்பமான தந்திரமான பல நிகழ்வுகளும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதங்கள், குழப்பங்கள், சிக்கல்களை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உத்தியோகம் தொழில் ரீதியாக ஏற்படுத்தி கொடுக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. ஆனால் அதே வேளையில் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் இருப்பதால் அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கலாம். கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். எந்த பணியையும் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் பல பணிகளை நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும்.